Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் தைப்பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து வச்சு மஞ்சள் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஞ்சக்கிழங்க நல்லா கழுவிக்கலாம். மஞ்சக்கிழங்க நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டாச்சு. 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சக்கிழங்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். மஞ்சக்கிழங்கு வாசனை சூப்பராக இருக்குது. தண்ணியை வடிச்சுக்கலாம். கிழங்கு லேசாக ஆறிடுச்சு, இழைச்சிக்கலாம். இந்த மாதிரி இழைச்சிங்கன்னா தோல் தனியாக வந்துடும். இந்த தோலை கீழே போட்டுடலாம். எல்லா கிழங்கையும் இழைச்சாச்சு. மொட்டை மாடியில் வெயிலில் துருவுன மஞ்சக்கிழங்க காய வச்சாச்சு. மஞ்சக்கிழங்க வெயிலில் காய வச்சு ஒரு நாள் ஆகுது. இன்னும் ஒரு நாள் காயட்டும். 2 நாளாக வெயிலில் மஞ்சள் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி புடச்சி விட்டு ஒன்று ரெண்டு தோலும் இருந்தால் முன்னாடி வந்துடும். அதை நம்ம எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சதை சலிச்சுக்கலாம். எல்லா மஞ்சப்பொடியும் சலிச்சாச்சு. நல்ல வாசமான மஞ்சப்பொடி தயார். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.